இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல கன்னி ராசிக்கு பணம் விஷயமா இருக்கட்டும், பொருளாதார ரீதியா இருக்கட்டும், வண்டி வாகனமா இருக்கட்டும், புது வீடா இருக்கட்டும், சொத்து வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும்?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு பொருளாதார ரீதியாக, சொத்து ரீதியாக, அவர்களுடைய மேம்பாட்டு ரீதியாக எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ருண ரண ரோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி, ஆனால் வெற்றிங்கிற இடமே ஆறு தான். ஆறுக்குடைய அதிபதி நல்லா இல்லை அப்படின்னா ஒரு வெற்றியை நோக்கி நம்ம வந்து போகவே முடியாது. அப்போ வெற்றி ஸ்தானம் அப்படிங்கிறது கன்னி. அப்போ அந்த கன்னிக்குடைய ஒரு கிரகம் வந்து புதன். இந்த புதன் தான் உச்சம் ஆட்சி பெற்று இருக்கிறார். அங்கே சுக்கிரன் நீசமாகும் போது அங்கே நீசபங்க ராஜயோகம், எந்த ஒரு இடத்துக்கும் நீசபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது பெரிய சிறப்பு இருக்கோ இல்லையோ, கன்னி ராசிக்கு மிகப்பெரிய சிறப்பு. ஏன்னா புதன் சுக்கிரன் வந்து ஒரு ஆடம்பரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஆடம்பரமான விஷயத்துக்கு நான்கு வருடத்திற்கு முன்பு வரைக்கும் ரொம்ப கஷ்டம். நீங்கள் வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு அதிகாரியாக இருந்திருக்கலாம், ஒரு இராணுவத்தில் இருந்திருக்கலாம், நீங்கள் பேங்க்ல மேனேஜராக கூட இருந்திருக்கலாம். ஆனால் அப்படி இருந்து நீங்கள் ஒரு ரிட்டையர்ட் ஆகக்கூடியவங்களாக இருந்தால் அந்த பணத்தை சரியான முறையில் நீங்கள் போடுறதுக்கு உங்களுடைய அறிவு அங்கே பயன்படாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை அனுபவிப்பீங்களா அப்படின்னா இந்த போன வருஷம் வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் அனுபவிக்க முடியாமல் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுமே உங்களுக்கு அப்படியே லாக் ஆகுது. யார்கிட்டயோ அந்த வீட்டை கொடுக்கறது, யார்கிட்டயோ அந்த காரை கொடுக்கறது, வண்டியை கொடுக்கறதுன்னு இழக்கிற தன்மை வந்து அதிகமாக இருந்திருக்கும். அப்போ உங்களுக்கு இந்த ஆறு மாதங்களுக்கு முன்பே ஒரு நல்ல விஷயங்கள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்பவுமே குரு வருவதற்கு முன்பு மூன்று பா மூன்று மாத காலத்திற்கு முன்பே நல்ல விஷயங்கள் செய்வாருன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய குரு எங்க இருக்காரு? உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. அது யார் வீட்டில்? உங்களுடைய ராசியிலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் இருக்கக்கூடிய உங்களுடைய இடத்துல இருந்து அவருக்கு நாலாம் பார்வையாக நீங்கள் இருக்கும்போது என்ன அப்படின்னா ஒரு வீடு யோகம் உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், வீட்டு யோகம் கண்டிப்பாக உண்டு. இப்போ வீடு வச்சிருக்கேன் அப்படின்னா அதை வந்து புதுப்பிக்கிற யோகம் இருக்குது. ரெண்டு விஷயங்களுமே உங்களுக்கு இருக்கு. அடுத்தது இந்த குரு உங்களுடைய ஏழாம் இடம், நேர் பார்வை ஏழாம் இடம் வந்து காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமா பார்க்குறாரு. அப்போ உங்களுடைய ராசிக்கு அது நாலு. அப்போ நாலு பத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே வீடு தான். எப்பவுமே பாருங்க, நாலுக்கு பத்து, பத்துக்கு நாலு தான் வந்து வீட்டு யோகம். அப்போ இந்த வீட்டு யோகம் கூடவே கர்மாவையும் அனுபவிக்கக்கூடிய யோகம். அப்போ இழந்து மீட்கிறது, ஒரு விஷயத்த வந்து இழந்து மீட்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஆனால் நிச்சயம் பார்த்தீங்கன்னா வெற்றிங்கக்கூடிய ஒரு அமைப்பை நீங்கள் தொற்றுவீங்க. எப்பவுமே ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் கன்னிராசிக்கு எப்பவுமே இருக்காது. அது தெ நல்ல ஒரு தெளிவாக எடுத்த உடனே உங்களுக்கு ஒரு யோகம் அடிக்கும்னா அடிக்காது. அது சிறுக சிறுக ரெண்டு தடவை மூணு தடவை முயற்சி பண்ணாதான் அடிக்கும். சனி பகவானும் புதனும் ஒரு பார்வை என்ன அப்படின்னு சொன்னால், சனியும் புதனும் சேர்க்கை இல்லை பார்வை பார்த்தா என்ன அப்படின்னா, ஒரு இடத்தை புதுமைப்படுத்துவ, புதியனை அப்படின்னு சொல்லுவாங்க. புது புது விஷயங்களை உருவாக்கி கொண்டே இருப்பார்கள். இன்னைக்கு ஒரு விஷயம் பண்ணுவாங்க, நாளைக்கு ஒரு விஷயம் பண்ணுவாங்க, நாளான்னைக்கு ஒரு விஷயம் பண்ணுவாங்க. ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல இருக்கவே மாட்டாங்க. எந்த அடிமட்டத்திற்கு போனாலும் திரும்ப தன்னுடைய முயற்சியால், தன்னுடைய தன்னம்பிக்கையால் நம்ம மேலே வந்துடணும் அப்படிங்கக்கூடிய ஒரு முயற்சியை கைவிட மாட்டாங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு நடக்கும். கை கட்டி வேலை செய்யக்கூடிய அமைப்பு உங்ககிட்ட இல்லை. அப்படி இருந்தால் எப்படி இருப்பீங்கன்னா, ஒரு அரசு அதிகாரியா இல்லை ஒரு நல்ல ஐடி ஃபீல்டில் ஒரு பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டில் தான் இருப்பீங்க. டீச்சிங்கில் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எப்பவுமே ஒன்றா ப்ரொஃபஸர், ஏன்னா புதன்னா டீச்சிங்கு, அந்த எதில் வேணாலும் உங்களுக்கு கீழே நாலு பேர் வேலை செய்யக்கூடிய யோகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. இப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுடைய கிரகம் நேராக குருவோடைய வீட்டில் இருக்குது. அப்போ அங்கே சுக்கிரன், செவ்வாய், சூரியன் அனைத்து கிரகங்களுக்கு உள்ளே போய் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபதாம் இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து தொடக்கம். அப்போ தொடக்கத்திலேயே காலபுருஷனுக்கு ஒன்பதில் இருக்கும்போது சில பாக்கியங்கள் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கு. அடுத்தது சொத்துகள் புதுசாக நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருப்பீங்க. அது பிற்பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த சொத்து உங்கள் கைக்கு வரும். உங்களை சார்ந்த குழந்தைகளுக்கு ஒரு புது தொழில், புது விஷயங்கள், பேரன் பேத்திகளுக்கெல்லாம் நல்ல உயர்வு உங்களால் கிடைக்கும். உங்களுடைய உயர்வு யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மனைவி. உங்கள் மனைவியின் மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சொத்து, பொருளாதாரம், உங்களுக்கு ஒரு முயற்சி கண்டிப்பாக உங்களை வந்து சேர்ந்துடும். நீங்கள் செய்ய வேண்டியது அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆறு ஆறுக்குரிய பிரச்சனையும் ஆறுக்குரிய பாவமும் நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு விஷயத்த தாக்கம் கொடுக்கும். அப்போ நீங்கள் பண்ணுறது அரச மர இலை இருக்கு இல்லைங்களா, டோட்டலாக நம்மளுக்கு வந்து இந்த பொருளாதாரம், நம்ம மேம்பாடு, இந்த வண்டி வாகனம், இது எல்லாமே நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா அரச மர இலை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம், எல்லை தெய்வம், முனீஸ்வரர், கருப்பராயர், இந்த மாதிரி ஒரு நல்ல காவல் தெய்வமாக இருக்கிறவங்க கிட்ட போய் ஒரு ஐந்து விளக்கு அந்த அரச மலை இலையை வச்சு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் பச்சை கற்பூரம் போட்டு ஒரு இழுப்பனை ஊற்ற வேண்டும். இந்த இழுப்பனைக்கு என்ன பவர் அப்படின்னா ஒரு விஷயத்தை இழுத்து தனக்குள்ளே தக்க வச்சுக்கக்கூடிய ஒரு திறமை அந்த இழுப்பனைக்கு இருக்குது. அரச மர இலையில நம்ம ஏன் போட சொல்கிறோன்னா ஒரு அரசனை போல், நல்ல ராஜ்யத்தை போல் அனைத்து செல்வங்களையும் நம்ம அனுபவிக்கணும், எல்லா கர்மாக்களும் நம்ம வந்து நம்மளை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு தான் அரச மர இலை இல்லாட்டி ஆலமர இலை, இந்த ரெண்டு விஷயமும் நம்ம பண்ணுறது. ஒரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஏதாவது கெட்ட விஷயங்கள் நடந்திருக்கும். அதற்காக நீங்கள் ஒரு முறையாவது காசி சென்று வந்தால் கட்டாயம் ஒரு விமோச்சனம் இருக்குது. காசி செய்ய காசிக்கு போக முடியாதவர்கள் கோயம்புத்தூர் அவனாசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவனாசியில் இருக்கக்கூடிய அவனாசி லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போகும்போது உங்கள் கர்மாக்கள் கண்டிப்பாக குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு நிச்சயம். இந்த வழிமுறையை பண்ணிட்டு வரும்போது இந்த கன்னி ராசிக்காரர்கள் இந்த வருடம் நிறைய விஷயங்களை அனுபவிப்பீங்க. அதுவும் கரெக்டான முறையில் நிலையான விஷயமா நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
ஸோ தொடர்ந்து சுவாரஸ்யமான ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியான விஷயங்களுக்கு நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.